நூல்கோல் வச்சு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் செய்யலாம். அதுக்கு 2 நூல்கோல் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பருப்பு போட்டு இந்த காயும் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் காய் கட் பண்ணிவிட்டேன். வெங்காயம் ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு பருப்பு போட்டு நீ குழம்பு வைக்கிறது பார்க்கலாம். இல்லை அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். இப்போ காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். 2 விசில் விட்டு வெந்ததுக்கு பிறகு நல்லா மசிச்சு விட்டு குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். காய் பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு ஒன்று போல். இனி நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு கிராம்பும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு பருப்பு காயெல்லாம் ஊற்றலாம். இப்படி கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டோம்னா காய் பருப்பெல்லாம் ஒன்று போல் கரைஞ்சிடு. நல்லா பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம இனி எடுத்துடலாம். பச்சை வாசனை போட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு எடுத்துக்கலாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நீ எடுத்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம்.